அனைவருக்கும் வணக்கம் நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன் பன்னெண்டு லக்கணங்களுக்கும் எந்த துறையில் தொழில் அல்லது அமையும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பார்க்கலாம் இங்கே பன்னெண்டு லக்கணங்களுக்கும் பொதுவான துறைகளை பிரித்து கொடுத்துருக்கேன் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்தவங்களும் கண்டிப்பாக இந்த துறைக்குள்ளே தான் வேலையோ தொழிலோ செய்வாங்க ஆனால் குறிப்பிட்டு இந்த துறையை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கும்போது நம்ம ஜாதகத்தில் லக்கண புள்ளியோட அமைப்பை பொறுத்து தான் முடிவு பண்ணணும் இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணத்துக்கு எலக்ட்ரிசிட்டி ட்ரான்ஸ்போர்ட் கெமிக்கல் ஆட்டோமொபைல் எப்படி கொடுத்துருக்காங்க இதில் எலக்ட்ரிசிட்டியாக டிரான்ஸ்போர்ட்டா கெமிக்கலா ஆட்டோமொபைலா அப்படிங்கிறத அவங்க லக்கண புள்ளியை பொறுத்து தான் அமையும் அதுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ணணும் தொழில் நிர்ணயம் பண்ணக்கூடிய முக்கியமான பாவங்கள் ஆறு பத்தாம் பாவங்கள் இந்த ஆறு பத்தாம் பாவங்கள் ஒருத்தர் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா படிக்கிற காலத்துலேயே தொழிலுக்கு ஏற்ற படிப்பு எடுத்து படிச்சிருவாங்க ஆறு பத்தாம் பாவங்கள் கெட்டு போயிருந்தால் படிக்கிற காலத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகளுக்கு தகுந்தபடி தான் படிப்பை எடுத்து படிப்பாங்க அப்படி எடுத்து படிச்சுட்டு வேலை பார்க்குற காலம் வரும்போது படித்தது ஒன்றா இருக்கும் வேலை பார்க்குறது ஒன்றா இருக்கும் சில பேர் வந்து கட்டாயத்தின் பேரில் படிப்பாங்க இதை பற்றி நம்ம வேறு வீடியோவில் பார்க்கலாம் இப்போது ஆறு பத்தாம் பாவங்கள் கெட்டு போய் இருந்தாலும் சரி நல்லா இருந்தாலும் சரி நான் சொல்லக்கூடிய இந்த துறையிலுக்குள்ள தான் வேலை பார்ப்பாங்க இல்லை தொழில் செய்வாங்க இந்த துறையிலுக்குள்ளே வேலை பார்த்தாலும் சரி தொழில் செய்தாலும் சரி அதனால் பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு காரணம் ஆறு பத்தாம் பாவங்கள் கெட்டு போயிருக்கும் இல்லைன்னா நான் மேல மேசலக்கணத்துக்கு உதாரணம் சொன்ன மாதிரி துறையை மாற்றி தேர்ந்தெடுத்துருப்பீங்க இப்போ ஆறு பத்தாம் பாவங்கள் கெட்டு போயிருந்தா வேலையில முன்னேற்றம் ஏற்படாதா அப்படின்னா கண்டிப்பா ஏற்படாது அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆறு பத்தாம் பாவங்களை எந்த பாவம் தொடர்பு கொண்டிருக்கோ அந்த பாவங்களோட அல்லது கிரகங்களோட தொழிலை எடுத்து செய்யலாம் இல்லைன்னா ரெண்டாம் பாவத்தை எந்த பாவம் தொடர்பு கொண்டிருக்கோ அந்த பாவத்தோட கிரகத்தோட தொழிலை எடுத்து செய்யலாம் இப்போது மகர் லக்னத்தில் பிறந்தவங்க எந்த மாதிரி துறைகளை தேர்ந்தெடுக்கணும் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்ப்போம் வியாபாரங்கள் செய்வது கமிஷன் அடிப்படையில் வேலை பார்க்கறது கோழிப்பண்ணை சூப்பர் மார்க்கெட் ஹோட்டல் மீன்வளத்துறை கப்பல் துறை விவசாயம் முட்டை வியாபாரம் ரைஸ் மில் ஆயில் மில் மல்லிகை கடை மெடிக்கல் ரத்த பரிசோதனை நிலையம் பால் பண்ணை பால் வியாபாரம் செவிலியர் அயன்கடை ஜோதிடம் பழக்கடை எலக்ட்ரிசிட்டி டிரான்ஸ்போர்ட் கெமிக்கல் ஆட்டோமொபைல் அரசு வேலைகள் ஏர்போர்ட் டெக்டைல்ஸ் ரைவர் ஃபோட்டோகிராஃபி டைல்ஸு பெயிண்ட் கடை போலீஸ் கிரானட் போர்வெல் ஜெராக்ஸ் கடை மெடிக்கல் ஆன்லைன் கேம் தயாரிக்கிறது ஹார்பர் வேலை ரோடு கான்ட்ராக்ட் நகை ஆசாரி மருந்து பொருட்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் சவுண்ட் இன்ஜினியர் சூப்பர்வைசர் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரி துறைகளுக்குள்ள தான் வேலை பார்ப்பாங்க இல்லைன்னா தொழில் செய்வாங்க இவ்வளவு தான் துறைகளாக அப்படின்னா ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நூறு துறைகளுக்கு மேலே இருக்குது எல்லாத்தையும் சொல்ல முடியாது சொன்னாலும் எனக்கும் போர் அடிக்கும் கேட்குறவங்களுக்கும் போர் அடிக்கும் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக சில துறைகளை சொல்லியிருக்கேன் உங்கள் ஜாதகத்தை எடுத்து தொடர்படுத்தி பாருங்கள் நீங்கள் சரியான துறையை தான் தேர்ந்தெடுத்துருக்கீங்களா அப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நன்றி